சாரம்னு சொன்னால் தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்திர செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது ரிஷபத்தில் குரு பகவான் மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த கோல் சாரம் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார் நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்றைக்கி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள் கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடி தான் இருக்குது அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து உள்ளது இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்திதேவன் இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம் அதற்கடுத்து பார்த்தான்னா அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை பார்த்தான்னா அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கை ஆஷாட பிரதமை இந்த வாரத்தில் வந்து நாலாந்தேதி எண்ணிக்கி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது எப்படி வருது அப்படின்னா நாலாந்தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ப நாள் ஏதாவது ஒரு ஒரு நாழி ரெண்டு நாடியே தான் இருக்குது அதுக்கடுத்தது சதுர்த்தி பார்த்த ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேனா திரையோதசி சதுர்த்தசி பார்த்த பதினாலாம் நாள் அதாவது ச கிருஷ்ணபக்ஷத்துர்தசி பார்த்த இலையனால் ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு விநாழிகை இருக்குது அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு விடுறது அதற்கு பிறகு பார்த்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சுடுறது அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்த இல்லையானால் திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கணக்கு அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில் வந்து மூன்று திதிகள் வந்தது ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பா அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமேனால் கன்னியாராசி ராசி துலா ராசி ராசி அதவரை வந்து தனுசு ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரபகவான் மறைந்திருக்கும்பொழுது மதிக்கெடக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலி தனம் அதை தவிர வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கில் ஈடுபடுறது அது தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துவிட்டே ஆனால் என்ன பண்ணோம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாட்டி துவாதசி வேற வருது அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்கில் போயின்ட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து இன்றைய குரல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் அதற்கு உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றாக முடியும் என்னால் அதற்குண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவோம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீன வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம் விரச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் ராசியில பார்த்தேன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கார் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார் அதனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் ஆனால் எதிரிகள் இருப்பார்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு விசேஷம் இருக்கும் போட்டித் தேர்வுகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்குவீங்க புதுசாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரத்தில் இருக்கார் அதனால் புதுசாக வந்து இடம் வாங்குறதோ நிலம் வாங்குறதோ அதை தவிர வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராவு பகவான் வந்து உங்களுடைய பதவி புகழ்ந்தஸ்து சற்று கலங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் அதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறோம் இதன் மூலியமாக பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானையும் குரு பகவான் பார்க்குறார் நல்ல ஒரு ஏற்றம் பதினொன்றாம் இடத்துல வந்து நல்ல ஒரு ஏற்றம் நினைத்த காரியங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கும் தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கர பகவான் சூரிய பகவான் ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம் மறைந்திருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது புத பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்க இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா அதாவது மறைந்திருந்த அதிர்ஷ்டங்கள் வரும் லாட்ரி ரேஸ் இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிர ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரணும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்து சந்திர மங்கள யோகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த கேட்ரிங் டெக்னாலஜியில் இருக்கிறவா அதை தவிர வந்து நலபாகம்னு சொல்லக்கூடிய சமையல் கலை வல்லுநர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அது தவிர மில்ட்ரி இந்த மாதிரியான யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் குரு சந்திர யோகம் உயர்ந்து திருமணத்திற்கு கண்டிப்பாக நாள் குறிச்சி விடலாம் கவலைப்படவே தேவையில்லை ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் இவ்வளோ நாளாக தடங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தவாளுக்கெல்லாம் இப்போ ஒரு பெரிய மாற்றம் வரும் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்தை நிச்சயமாக இந்த இந்த காலகட்டத்தில் நடத்தி வச்சே தீர்வார் சந்திரபகான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி வரலும் சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போகிறார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது சூரியன் சந்திரன் சுக்ரன் மூன்று கிரகங்கள் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ச சுக்கரன் ஏழாம் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே சற்று பிரிவினை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறது அப்படின்றது நிச்சயமாக பிரிவினை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது சந்திராஷ்டம காலம் யாருக்கும் தேவையில்லாமல் கையெழுத்து போடாதீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க அந்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது எட்டு ஒன்போது பரிவர்த்தனை யோகமாகிறது விசேஷம் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம் புத வீட்டில் சந்திரனும் சந்திர பகவான் வீட்டில் புத இருக்கிறது மூலியமாக பரிவர்த்தனை யோகம் வருது இதன் மூலியமாக சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது ஆறாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காத்தாலும் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது எட்டு ஒம்பது சேர்ந்து சேர்ந்திருக்க மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் மொத்தத்தில் பார்த்த இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போட்டு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வாங்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கும் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக திருமணமாகியம் ஏற்படும் அப்படின்றது சொல்கிறோம் சுகினோ நோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்